அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மன அமைதி வேண்டுமா? நிம்மதியான உறக்கம் வேண்டுமா? இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. மன அமைதிக்கு நிறைய ஆன்மீக, தாந்திரிக, ஜோதிட, மந்திர பரிகாரங்கள் இருக்கு. அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்ய இருக்கிறேன். நம்ம சேனலை தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. இன்று மன அமைதிக்கான ஒரு சூட்சும பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை அத்தர் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே விற்கும். பெண்கள் வந்து மல்லிகை பூ வைக்கிறது அழகுக்கு அப்படின்னு நினைக்கிறோம். பொதுவாகவே மல்லிகை பூ தலையில் வைக்கிற அன்னைக்கு பாருங்களேன், உங்களுக்கு நல்ல ஒரு தூக்கம் வரும். மனசு ரிலாக்ஸாக இருக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஆண்கள் வந்து மல்லிகை பூவிற்கு பதிலாக மல்லிகை அத்தர் ஒரு சிறிய பாட்டிலில் வாங்கி வச்சுக்கோங்க. தூங்குறதுக்கு முன்னாடி முகம், கை கால் எல்லாம் அலம்பிட்டு சிறிதளவு அந்த மல்லிகை அத்தரை எடுத்து உங்களுடைய கழுத்து பகுதியில் ஒரு சிறிய குழி இருக்கும். அதாவது முடி முடியும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு சிறிய குழி இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் மல்லிகை அத்தரையும், உங்கள் ரெண்டு உள்ளங்கையில் கொஞ்சம் மல்லிகை அத்தரையும், உங்கள் ரெண்டு உள்ளங்கால்கள்லையும் கொஞ்சம் மல்லிகை அத்தரை தடவிக்கோங்க. பெண்கள் தினம்தோறும் தலையில் மல்லிகை பூ வச்சுக்கோங்க. மல்லிகை பூ கிடைக்கல, சீசன் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மல்லிகை அத்தரை பயன்படுத்திக்கலாம். இந்த மல்லிகையோட வாசனை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை உண்டாக்கி உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மன அமைதிக்கான எண்ணற்ற பரிகாரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.